Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பதினொன்று ஒன்று இருபத்தி நாலு வியாழக்கிழமை அதிசக்தி வாய்ந்த மார்கழி மாத பௌஷ அமாவாசை. இன்று வந்து பார்த்திங்கன்னா முன்னோருக்கு மோட்சத்தை கொடுக்கும் மார்கழி மாத அமாவாசை அன்று பித்ரு தோஷம் சனி தோஷம் நீங்க இதையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மார்கழி மாதம் புண்ணியம் தரும் ஒரு வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம் அப்படின்றதுனால இந்த மாதத்தில் வரும் அமாவாசை ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இன்று வந்து உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மோட்சத்தையும் கொடுக்கும், உங்களுக்கு அந்த அவர்களின் ஆசீர்வாதத்தையும் கண்டிப்பாக பெற்று கொடுக்கும். பித்ரு சாபம் பித்ரு தோஷத்தையும் உங்களுக்கு நீக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அந்த ஏகாதசிக்கு ஒவ்வொரு பெயர் இருப்பது போன்று மாதங்களின் அடிப்படையில் அமாவாசைகளும் ஒவ்வொரு பெயரில் அழைக்கப்படுகின்றன. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை பௌஷ அமாவாசை அல்லது பூஷ அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. இந்த அமாவாசை ஏன் வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் அப்படின்னாலே ஒரு புண்ணிய ஒரு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மாதம். அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டிற்கு உரிய இறைவனுக்கு உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன வழிபாடாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு இரட்டிப்பாக பல மடங்கு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த அமாவாசை அன்று நீங்கள் உங்கள் முன்னோருக்கு ஒரு சின்ன வழிபாடு செய்தால் கூட அது அவர்களுக்கு ஒரு பெரிய மோட்சத்தையும் உங்களுக்கு ஒரு புண்ணியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை திதி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திதியாகும். முன்னோர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு திதி. இது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி இரவு எட்டு ஐந்துக்கு ஆரம்பித்து பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்கின்றது. இதை நம்ம முன்னோர் வழிபாடு செய்வது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினொன்றாம் தேதி தான் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். அன்று தான் வந்து நீங்கள் அந்த பித்ருக்களுக்கு அந்த வழிபாட்டையோ அந்த புனித நீராடுவது அந்த தர்ப்பணம் செய்வது அதையெல்லாம் வந்து பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை நீங்கள் காலை முதல் வந்து செய்து கொள்ளலாம். மேலும் இந்த மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த எதிர்பாராத விதத்தில் அந்த மரணித்த முன்னோர்கள் அல்லது சிறு வயதில் மரணித்தவர்கள், அவர்களுக்கு வந்து இந்த திதி தர்ப்பணம் போன்றவற்றை தருவதால் அல்லது அவர்களுக்கு வீட்டில் ஏதாவது சின்னதாக ஒரு வழிபாடு செய்வதாலும் உங்களுக்கு வந்து அந்த பித்ரு தோஷம் சாபம் அனைத்தும் வந்து நீங்கும். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கும் அந்த வைகுண்ட வாச பாக்கியம் அப்படின்றது கிடைக்கும். அந்த வைகுண்ட வாசத்தின் அந்த ஒரு மோட்சம் வந்து கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். மேலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த எள் கலந்த சாதத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டில் காக்கைக்கு வைக்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். இது வந்து நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக நீங்கள் வந்து இந்த அன்று வந்து காகத்துக்கு முதலில் அந்த எள்ளு சாதத்தை, எள் கலந்த சாதத்தை வந்து படைத்து விடுங்கள். இது வந்து பெரும் புண்ணியத்தையும் பாக்கியத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். காலையிலேயே நீங்கள் வந்து குளித்து முடித்து விட்டு நீங்கள் வெளியில் போய் கொடுக்க விரும்புகிறவங்க அப்படின்னா ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் உங்களது அந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தரலாம். தானம் வந்து தாராளமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே அந்த விளக்கேற்றி முன்னோர்களை வழிபட்டு நம்ம சொன்ன மாதிரி அந்த எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு வந்து தரலாம். மேலும் அந்த யாருக்காவது அன்னதானம் அன்று செய்வது அப்படின்றது மிகப்பெரிய புண்ணியத்தையும் உங்களுக்கு வந்து பலன், அந்த பலன் வந்து ரெட்டிப்பாகவும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் யாசகர்களுக்கு, அந்த ஏழை எளியவர்களுக்கு அன்று வந்து அன்னதானமோ வேறு ஏதாவது வஸ்திர தானம் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது இந்த தலைமுறையும் சரி, நம்ம அடுத்த தலைமுறையும் சிறப்பாக எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வார்கள் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இவ்வளவு பலன்களை அள்ளி கொடுக்கும் இந்த மார்கழி அமாவாசை அன்றுக்கு நீங்கள் முன்னோர் தர்ப்பணம் கண்டிப்பாக செய்து விடுங்கள். இந்த புண்ணியத்தை தரக்கூடிய மார்கழி மாத அமாவாசை அன்று இதையெல்லாம் செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த சனி தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல விமோச்சனம் கண்டிப்பாக கிடைக்கும். இதிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபட முடியும். இந்த நாளில் நம்ம சொன்ன மாதிரி அந்த வஸ்திர தானம், அன்னதானம், அந்த தர்ப்பணம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செய்வதன் மூலம் மிகச்சிறந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு வந்து வரும், உங்கள் சந்ததியினருக்கே கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாத அமாவாசையை தவற விடாமல் ஒரு சின்ன வழிபாடாவது உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் வந்து செய்து விடுங்கள். அந்த எள் கலந்த சாதத்தை முக்கியமாக காக்கைக்கு வைக்க மறக்காதீர்கள். அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எளிய ஒரு பரிகாரம். ஆனால் உங்களுக்கு பெரும் பாக்கியத்தையும் பெரும் புண்ணியத்தையும் கண்டிப்பாக அந்த சனி தோஷ நிவர்த்தியையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அமாவாசை அன்று இதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து செய்து விடுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.